இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை ஏசாயா அதிகாரம் 41 வசனம் 14. யாக்கோபு என்னும் பூச்சியே, இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று கர்த்தரும் இஸ்ரவேலின் பரிசுத்தருமாகிய உன் மீட்பர் உரைக்கிறார். பிரியமானவர்களே, இந்த கால வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நம்ம கூட கர்த்தர் துணையாக நிற்கிறாராம். ஏன் பயப்படுகிறீர்கள்? ஏதோ ஒரு காரியம் உங்களை பயப்படுத்தி கொண்டிருக்கிறது. ஆனா கர்த்தர் சொல்லுகிறார், பயப்படாத, நான் உனக்கு துணை நிற்கிறேன். பிரியமானவர்களே, இந்த சர்ச்சுக்கான ஒவ்வொரு காரியத்துக்காகவும் ஒரு ஆபீசஸ போய் நாங்க பார்க்கணும்னா, என்னுடைய மாமனார் பாஸ்டர் பால்சன் அவர்கள், என்னுடைய கணவர் பாஸ்டர் ரூபன் அவர்கள் ஒவ்வொரு ஆபீசஸையும் போய் ஒவ்வொரு காரியத்துக்காக போய் பார்க்கும் போதெல்லாம் எங்களுக்கு துணையாக கர்த்தரே இருக்கிறார். பல பிரச்சனைகள், பல போராட்டங்கள் இந்த சர்ச் இப்படிப்பட்ட பிரச்சனையில தான் இருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் தெரியும். ஆனாலும் ஒவ்வொரு காரியத்துக்காக நாங்கள் போய் ஸ்டெப்ஸ் எடுக்கும் போது கர்த்தரே துணையாக நின்றார், கர்த்தரே கூடவே இருந்தார். சர்ச்சுக்கு கரண்ட் எடுக்கிற காரியமா இருக்கட்டும், எல்லா சூழ்நிலையிலும் போய் பார்க்கிற ஒவ்வொரு காரியங்களிலும் கர்த்தருடைய அனுக்கிரகம், கர்த்தருடைய துணை கூடவே இருந்ததுனாலதான் இவ்வளவு மகிமையான ஒரு ஊழியத்தை செய்யும்படியாய் கர்த்தர் நடத்தி கொண்டிருக்கிறார். அநேக மனிதர்கள் இது முடியவே முடியாது, இது நடக்கவே நடக்காது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் ஒவ்வொரு காரியத்திலும் கர்த்தரையே சார்ந்திருந்ததுனால கர்த்தருடைய துணை, கர்த்தருடைய ஆசீர்வாதம் எங்களோடு கூட இருந்தது. பிரியமானவர்களே, உங்க வாழ்க்கையிலும் நீங்க கர்த்தரை சார்ந்திருந்தீங்கன்னா கர்த்தர் உங்க கூட இருப்பார், உங்களுக்கு துணையாக இருப்பார். எப்பேற்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் கர்த்தருடைய பிரசன்னம் உங்களோடு கூட இருக்கும். பிரியமானவர்களே, வீட்டுக்கு தண்ணீர் பைப்பு கனெக்ஷன் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு பயங்கரமான பிரச்சனைகள் எல்லாம் நடந்தது. சில வருடங்களுக்கு முன்பதாக இங்க நாங்க ஆண்டவரை ஆராதிக்கிறதுனால, ஆண்டவருடைய ஊழியத்தை செய்யறதுனால பல பிரச்சனைகள் நிமித்தம் தான் இந்த இடத்துல இவங்களுக்கு தண்ணீர் குடிக்கிறதுக்கு கனெக்ஷன் கொடுக்க கூடாது அப்படின்ட்டு பிரச்சனைகளை எழுப்பினார்கள். ஆனாலும் எங்களோடு கூட கர்த்தர் இருக்கிறாரே, அவருடைய துணை எங்களோடு கூட இருந்தபடியினால ஆண்டவர் அழகாய் பிரச்சனையெல்லாம் மாற்றினா பைப்பு கனெக்ஷனை கொடுக்க வச்சாங்க. பிளஸ்ஸிங்கா கர்த்தர் நடத்தி கொண்டிருக்கிறார். பிரியமானவர்களே, எதை குறித்தும் பயப்படாதிருங்க. ஏசப்பாவுடைய பிரசன்னம், ஏசப்பாவுடைய துணை நமக்கு இருந்தா போதும், எல்லாவற்றையும் அவர் பார்த்து கொள்வார். அழகாய் ஆச்சரியமாய் கர்த்தர் உங்களை நடத்துவார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த கால வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. நீர் எங்களுக்கு துணையாக நிற்கிறபடியினால ஸ்தோத்திரம். தேவ பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, குடும்பங்களை ஆசீர்வதிங்க, செய்கிற வேலைகள், வருமானங்கள், தொழில்களை ஆசீர்வதிங்கப்பா. கையின் பிரயாசங்கள் எல்லாம் ஆசீர்வதிங்கப்பா. உங்க கரம் கூட இருக்கட்டும் ஆண்டவரே. கர்ப்பத்தின் கனிக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தர் ஆசீர்வதிக்கிறபடியினால ஸ்தோத்திரம். கடன் பாரங்கள், பிரச்சனைகள், நெருக்கங்கள், போராட்டங்கள் எல்லாம் மாறட்டும் அப்பா. திருமணத்துக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம்ப்பா. என் ஆண்டவர் ஆசீர்வதிப்பீராக. ஏசப்பா, கர்ப்பிணிகளை ஆசீர்வதிங்க. நல்ல டெலிவரியை காண கர்த்தர் உதவி செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் கர்த்தர் தாங்கி நடத்துவீராக. ஏசப்பாவுடைய பிரசன்னத்துக்குள்ளாக ஒப்பு கொடுக்கிறோம். நல்ல வேலை வாய்ப்புகளை கொடுங்கப்பா. அரசாங்க தேர்வுக்காக காத்திருக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. பொருளாதாரங்களை ஆசீர்வதிங்கப்பா. வியாபாரங்களை ஆசீர்வதிங்கப்பா. செய்கிற ஒவ்வொரு காரியங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறபடியினால ஸ்தோத்திரம். குடும்பங்களை சமாதானத்தை கட்டளையிட்டு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் நடத்துவீராக. படிக்கிற பிள்ளைகள் எல்லாம் ஆசீர்வதிங்க. 10th, 11th, 12th படிக்கிற பிள்ளைகளுக்காக விசேஷமா ஜெபிக்கிறோம். கர்த்தர் விசேஷித்த ஞானத்தால் நிரப்புவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசி இருக்கிறார். கர்த்தர் நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்க ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.